சென்னை புரசைவாக்கம் சலைமா நகரைச் சேர்ந்தவர்தான் தினேஷ், வயது 26. இவர் வாட்டர் வாஷ் கடையில் பணியாற்றி வந்துள்ளார். வழக்கம் போல நேற்று இரவு தனது நண்பரான வேப்பேரி காவல் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளியான கார்த்திக் மற்றும் ஆகாஷ் ஆகியோருடன் சேர்ந்து புரசைவாக்கம் சண்முகராயன் நடைபாதையில் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது மின்னல் வேகத்தில் பைக்கில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் ஒன்று மது அருந்திக் கொண்டிருந்த தினேஷை சரமாரியாக அரிவாளால் வெட்டினர். இதில் வலி தாங்க முடியாமல் தப்பி ஓட முயன்றுள்ளார். ஆனால் அந்த கும்பலோ அவரை விடாமல் துரத்திச் சென்று ஓட ஓட வெட்டி சாய்த்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அவரது நண்பர்களான கார்த்திக் மற்றும் ஆகாஷ் இருவரும் சேர்ந்து இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த தினேஷை மீட்டு ஆட்டோ மூலமாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தினேஷுக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் அவர் நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது குறித்து தினேஷின் தாயான ஈஸ்வரி அளித்த புகாரின்படி வேப்பேரி போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று புரசைவாக்கம் சண்முகராயன் தெருவில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி பதிவுகளை பெற்று விசாரணை நடத்தினார்கள். அதில் சென்னை வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த இமானுவேல் என்பது தெரியவந்தது. இமானுவேல் மீது பல்வேறு வழக்குகளும் நிலுவையில் இருந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் இமானுவேல் மனைவியுடன் உயிரிழந்த தினேஷ் கள்ளத்தொடர்பில் இருந்து வந்ததும் தெரியவந்தது. இதனை குறித்து தினேஷிடம் இமானுவேல் பலமுறை எச்சரித்தும் அவர் தொடர்ந்து இமானுவேல் மனைவியுடனான கள்ளக்காதலை கைவிடாததால் தனது நண்பர்கள் 5 பேருடன் சேர்ந்து தினேஷை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. பின்னர் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள இமானுவேல் மற்றும் அவரது நண்பர்கள் 5 பேர் உட்பட 6 பேரை தனிப்படை அமைத்து தேடி வருகிறார்கள். எப்போதும் பரபரப்பாக காணப்படும் புரசைவாக்கம் பகுதியில் வாலிபர் ஒருவர் கள்ளக்காதல் விவகாரத்தில் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.